தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஏசப்பா இந்த நாள்ல உங்களை அதிசயமாக நடத்துவாரு. ஆஹ் ஆண்டவர் உங்க உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினாலாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனால கர்த்தருடைய பர்வதத்தில பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. கர்த்தருடைய பர்வதத்துல பார்த்து கொள்ளப்படும் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். இப்ப கர்த்தருடைய பர்வதத்துல பார்த்து கொள்ளப்படும் சொன்னாக்க யாருக்கெல்லாம் கர்த்தருடைய பர்வதத்துல பார்த்து கொள்ளப்படுவாங்க? அந்த வார்த்தையில் இருக்குதுன்னு சொன்னாக்க ஆண்டவருக்காக அர்ப்பணித்தவர்கள், ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தவங்க, அப்ப வந்து ஆண்டவரை நம்புறவர்களா இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் என்ன செய்யறாரு? யெகோவா ஈரே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தருடைய பருவம் பர்வதம் சொல்லப்பட்டா உயர்ந்த இடம், ஆஹ் வந்து உன்னதமான இடம். அந்த இடத்துல வந்து என்ன செய்வது? நம்மளுடைய தேவைகளை ஆண்டவர் பார்த்துக்கிடுவாரு. என்ன தேவைகள்ங்கிறது உங்களை உங்களுக்கு வந்து நெருக்கமான அந்த இடத்துல உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். இது எப்படி செய்ய வந்து நமக்கு சந்திக்கப்பட்டது, இது எப்படி நமக்கு வாய்ச்சது அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படத்தக்கதாக ஆண்டவர் உன்னதத்திலிருந்து அந்த உயரமான அந்த இடத்திலிருந்து உங்களுடைய தேவைகளை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு தெரியும் உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி ஆண்டவரே உங்களை செய்வாரு. அப்ப நீங்களே ஆபிரகாம் சொன்னது போல யெகோவா ஈரே அப்படின்னு சொல்லுவீங்க. தேவைப்படுற நேரத்திலையும் சொல்லலாம், நடந்ததுக்கு பிறகும் நீங்க ஆச்சரியப்பட்டு அதிசயப்பட்டு யெகோவா ஈரேன்னு நீங்க சொல்லும் பொழுது ஆண்டவர் உங்க மேல பிரியமாக இருப்பாரு. உங்களோட தேவைகளை ஆண்டவர் சந்திப்பாரு. நீங்க அர்ப்பணிக்கிறவர்களா இருக்கணும். நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படுகிறவர்களா இருக்கணும். அப்ப ஆண்டவர் உங்களுக்கு யெகோவா ஈராக இருந்து உங்களை அதிசயமாக அற்புதமாக வழி நடத்துவாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்க ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அந்த வார்த்தையில கேட்ட உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திரம். இந்த நாள்ல பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்கள் பெரியவர்கள் ஒவ்வொருத்தருக்காக உங்க ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாள் ஆண்டவரே திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக உங்க ஸ்தோத்திரம். அவர்களையும் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. அவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செஞ்சோம். வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு நல்ல சுகம்பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஏசாப்பா உங்க ஸ்தோத்திரம். சிறு சிறு ஆண்டவரே கடை வியாபாரங்களை செய்யறவர்களுக்கா வியாபாரிகளுக்கா உங்க ஸ்தோத்திரம். அவர்களை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. மீனவர்களுக்கா ஜெபிக்கிறோம், அவர்களையும் தகப்பனையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே அவர்களுக்கு வர்ற ஆண்டவரே சிறு சிறு கஷ்டங்கள் எல்லாம் நீர் மாற்றி போட்டு சமாதானத்தை நீர் கட்டளிடுங்க தகப்பனையும் தோத்திர ஏசாப்பா. விவசாயங்கள் பாதிப்புகள் வராது இப்படி எங்க தேசத்துல ஆண்டவரே விவசாயங்களை தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க தகப்பனையும் தோத்திர நன்றியப்பா. அழிவுள்ள மழை எங்க தேசத்துல வேண்டாமப்பா, ஆசீர்வாதமான மழையை தாருங்க. எங்க தேசத்தை சேமத்தை கொடுங்க தகப்பனையும் தோத்திரம் ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருத்தரையும் இந்த நாள்ல தகப்பனையும் நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே. தோத்திரம், நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.